லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம்.
லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள்.
யாரை நினைக்கணுமா? லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். வேதத்துல நிறைய கேரக்டர் உண்டு. நிறைய விதமான ஆட்களை, பலவிதமான குணாதிசயங்கள், பலவிதமான வாழ்க்கை வாழ்ந்த நபர்களை வேதத்துல பார்க்கிறோம். அதுல சில பேர் வந்து நல்ல கேரக்டர், நல்ல காரியங்களுக்கு அடையாளமானவர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா தேவன் விரும்பாத கேரக்டருக்கு அடையாளம். அதாவது சில பேரை பார்த்து இப்படி நீ வாழணும்னு கர்த்தர் வைத்திருக்கிறார். சில பேரை பார்த்து இப்படி நீ வாழாதன்னு சொல்லி சில பேருக்கு வேதத்துல அதுல ஒரு கேரக்டர், எதிர்மறையான கேரக்டர் தான் இந்த லோத்தின் மனைவி. இந்த லோத்தின் மனைவி வந்து ஒரு எதிர்மறையான கேரக்டர், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு ஒரு அடையாளமானவள் இந்த லோத்தின் மனைவி. ஏன் ஆண்டவர் வந்து இவளை நினைச்சுக்கங்கன்னு சொல்லி சொல்லுகிறார்? அது எப்ப சொல்றாருன்னா, இந்த பதினேழாவது அதிகாரத்துல தன்னுடைய வருகை குறித்து பேசிக் கொண்டு வருவார். கடைசி நாட்களிலே தன்னுடைய வருகை எப்படி இருக்கும், யார் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று தன் வருகை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தன் சீசலை பார்த்து வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும், எடுத்துக்கொள்ளப்படணும் அப்படின்னு விரும்புகிற தன் சீசலை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீ வருகைக்கு ஆயத்தமாகணும்னா ஒரு நபரை நீ மறக்கவே கூடாதுன்றாரு. யாரையா? லோத்தின் மனைவி. என்ன, லோத்த கூட நீ மறந்தாலும் மறந்துக்க, லோத்தின் மனைவி என்ன செய்திராத, மறந்துடாத, எப்பவுமே அவளை மைண்ட்ல வச்சிரு அப்படின்றார். அப்ப வருகைக்கும் இந்த லோத்தின் மனைவிக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் கர்த்தர் லோத்தின் மனைவி நினைக்க சொல்றாரு? இதை தான் இன்னைக்கு என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். அதாவது வருகையின் நாள் அப்படின்னு சொல்றது ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்களாகிய நம்முடைய ஓட்டத்துக்கான ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுகிற டே தான் கர்த்தருடைய வருகையின் நாள். அல்லேலூயா. எப்படி எக்ஸாம் எழுதின பிள்ளைங்க நான் பாஸா ஃபெயிலான ரிசல்ட் டே காத்திருப்பாங்க பார்த்தீங்களா? அது போல நாம் வாழ்ற இந்த வாழ்க்கைக்கான ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ற டே உண்டு. அந்த நாள் தான் கர்த்தன் வருகை நாள். அந்த வருகை நாள யாரெல்லாம் ஒழுங்கா ஓடி பாஸ் பண்ணாங்க, யாரெல்லாம் ஏடாகூடமா ஓடி ஃபெயில் ஆனாங்கன்னு சொல்லி ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்படுகிற டே இயேசுவின் வருகை நாள். உலகத்துல கூட முதல்ல நாங்க படிக்கிற காலங்களில் பார்த்தீங்கன்னா டென்த்து பிளஸ் டூ ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா ஒன் இயர் கழிச்சு எக்ஸாம் என்ன செய்யணும், எழுதணும். ஒன் இயர் டோட்டலி வேஸ்ட். ஆனால் ஒரு அட்டம்ப்ட் உண்டு ஒன் இயர் கழிச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஏப்ரல் மாதம் ரிசல்ட்டு ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா அடுத்த ஒன் மந்த்ல என்ன செய்திடலாம், இன்னொரு அட்டம்ப்ட் கொடுக்குறாங்க. உடனே எழுதி அந்த இயர் வேஸ்ட் ஆகாம உடனே பாஸ் பண்ணி போயிடலாம். உலக எக்ஸாம்ல ஒருவேளை ஃபெயில் ஆயிட்டா ரீ அட்டம்ப்ட் உண்டு. ஆனா கர்த்தருடைய வருகையில கிறிஸ்தவ ஓட்டத்துல ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னா இன்னொரு அட்டம்ப்ட் கிடையாது. மார்பிள் அடிச்சு அழுதாலும் சரி, தலையில் அடிச்சு அழுதாலும் சரி, தரையில உருண்டு பிறண்டு அழுதாலும், ஆண்டவரே ஏதோ தப்பு பண்ணிட்டேன், என்னை எடுத்துக்கங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னா கதர்னா ஒரு போத பிரயோஜனமே இல்லை. கர்த்தருடைய வருகையின் நாளில் கைவிடப்பட்ட கூட்டத்துக்கு இன்னொரு வாய்ப்பு இல்லை. ஆக வருகையின் நாள் என்பது மிக மிக முக்கியம். இப்ப இந்த வருகையை குறித்து பேசும் பொழுது கர்த்தர் லோத்தின் மனைவி ஏன் சொல்றாரு அப்படின்னா, இதை புரிந்து கொள்வதற்கு லோத்தின் மனைவி, அதாவது சோதோம் கொமோராவில நடந்த சம்பவத்தை கொஞ்சம் மனதில் வைத்து இதை தியானிக்க போகிறோம். அதாவது சோதோம் கொமோராவை கர்த்தர் அவருடைய பாவத்தின் நிமித்தம் என்ன செய்தார்? அழித்தார். அந்த பட்டணத்தை அழிக்கும் பொழுது அதுல லோத்தின் குடும்பத்தை மாத்திரம் கர்த்தர் என்ன செய்தார்? அந்த அழிவுக்கு தப்புவித்தார். இந்த சம்பவத்துல சோதோம் கொமோராவில் அழியப்பட்ட ஜனங்கள் வந்து ரட்சிக்கப்படாத உலக ஜனங்களுக்கு அடையாளம். லோத்தின் குடும்பம் வந்து அழிவுக்கு தப்புவிக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு அடையாளம். அதாவது இந்த முழு உலகமும் அழிவுக்கு தேவன் வைத்திருக்கிறார். நீங்க ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் வாசிக்கும் பொழுது நாம் பார்க்க அந்த வானமும் பூமி என்ன செய்ய போகுது? வெந்து அழிந்து அது நியாயம் தீர்க்கப்பட போகிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாம ரிஜெக்ட் பண்ணின அல்லது இயேசுவை அறியாத ரட்சிக்கப்படாத ஜனங்கள் கடைசி நாட்கள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள். எப்படின்னா சோதோம் கொமோராவின் ஜனங்கள் நியாயம் தீர்க்கப்பட்டது போல. ஆனா நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா இதன் மேன்மை என்ன அப்படின்னா, வரப்போகிற உலக ஜனங்களின் நியாய தீர்ப்பிலிருந்து, உலகத்துக்கான அழிவிலிருந்து, நரக ஆக்கினையிலிருந்து நீங்கள் நானும் தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் நானும் நீங்களாக்கப்பட்டிருக்கிறோம். லோத்தின் குடும்பம் எப்படி சோதோம் கொமோரா பட்டணத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டார்களோ அப்படி நீங்கள் நானும் உலகத்தின் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து நீங்கள் நானும் வெளியே கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். இது நம்முடைய கிரியைகளால் அல்ல, கர்த்தருடைய இரக்கத்தினால். அல்லேலூயா. ஒரு வார்த்தை வாசிங்க, ஆதியாகமம் பத்தொன்பது பதினாறை வாசிங்க.
தாமதித்துக் கொண்டிருக்கும் போது
அவன் தாமதித்துக் கொண்டிருந்த போது
கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே
கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே ம் ம் ம்
அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்ட பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள்.
ம் லோத்தின் குடும்பத்தை கர்த்தர் அழிவிலிருந்து தப்பு வைக்க முடிவு பண்ணிட்டாரு. அவனுக்கு சொல்லவும் சொன்னாரு. ஆனா லோத்து என்ன பண்றான்? லேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். கர்த்தர் தேவதூதர் என்ன பண்ணாராம்? கையை பிடிச்சி வெளியே இழுத்து கொண்டு வந்து காப்பாத்தினாங்களாம். எதனால? அவன் மேல் வைத்த இரக்கத்தினால். லோத்தின் குடும்பத்து மேல தேவ இரக்கம் இருந்துச்சு. அந்த இரக்கத்தினால் அந்த குடும்பத்தை கர்த்தர் அழிவிற்கு தப்பு வைத்தார். அதே போலதான் நாம் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்து கர்த்தர் அறிந்திருக்கிறோம்னா நம்ம கிரியைகளால் அல்ல. எபேசியர் ரெண்டு எட்டை வாசித்து பாருங்க. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நாம் எப்படி ரட்சிக்கப்பட்டோமா? இப்போ லோத்து குடும்பம் நமக்கு அடையாளம். அவன் எப்படி இரக்கத்தினாலே அவன் எப்படி ரட்சிக்கப்பட்டார்களோ அதே போல உங்களை என்னையும் கிருபையினால் கர்த்தர் ரட்சிக்கிறார். இப்ப நல்லா கவனிங்க, வரப்போகிற உலகத்தின் அழிவுக்கு நாம தப்புவிக்கப்பட்டுட்டோம். நரக ஆக்கினைக்கு நாம தப்புவிக்கப்பட்டுட்டோம். நாம நித்திய ஜீவனுக்கு சுதந்திரவாளிகளா மாறி இருக்கிறோம். இப்ப லோத்தின் குடும்பத்தை கர்த்தர் சோதோமிலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டாரு. இவங்க வெளியே வந்துட்டாங்க. வானத்திலிருந்து அக்னி கந்தகம் இறங்கி சோதோம் கொமோரா பத்திட்டு எரியுது. இப்ப இவங்க தப்பிச்சு வெளியே வந்தாச்சு. இவங்களை பார்த்து ஒரு வார்த்தை கர்த்தர் சொன்னார். ஆதியாகமம் பத்தொன்பது பதினேழு.
அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு
அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர்,
அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ,
உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே,
பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே,
நீ சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு.
நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார்.
இந்த வார்த்தை கொஞ்சம் நல்லா கவனிங்களேன். வெளியே கொண்டு வந்து விட்டாச்சு, சோதோம் கொமோரா அழிவுக்கு தப்பு வச்சாச்சு. ஆனா என்ன சொன்னாரா கர்த்தர் அவரை பார்த்து? உன் ஜீவன் தப்ப. இவங்க ஜீவன் தப்பி வந்திருக்கிறாங்களா, அழிவுக்குள்ள இருக்கிறாங்களா? ஜீவன் தப்பி என்ன செய்துட்டாங்க? வந்தாச்சு. சோதோம் கொமோரா அழிவுக்கு தப்பு வைக்கப்பட்டாச்சு. ஆனாலும் கர்த்தர் சொல்றார், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, சமபூமியில் எங்க நில்லாத, பின்னிட்டு பார்க்காத, நீ எங்க ஓடிப்போ. ஏன் இந்த வார்த்தையை கர்த்தர் சொன்னார்? ஏற்கனவே அழிவுக்கு இவங்க விடுதலையாகி வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து இவங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், உன் ஜீவன் தப்ப. ஏற்கனவே ஜீவனுக்கு தப்பு வச்சுதான் கொண்டு வந்திருக்கிறாரு. அப்ப இதுல ஏதோ ஒரு விசேஷம் உண்டு. திரும்பி என்ன செய்யாத, பார்க்காத, மலைக்கு போ அப்படின்னாரு. ஆனா இந்த லோத்தின் மனைவி என்ன செய்யல? சொன்னதை கேட்கல. சமபூமியில் நின்னா, மலைக்கு போகல, பின்னாடி திரும்பி பார்த்தா உப்பு தூணா மாறிட்டான். அதாவது சோதோம் கொமோரா அழிவுக்கு தப்புவிக்கப்பட்ட லோத்தின் மனைவி தனக்கு கிடைத்த கிருபையை அவள் பாதியிலேயே இழந்து போனாள். எத்தனை பேர் புரிஞ்சது? அல்லேலூயா. அழிவுக்கு தப்புவிக்கப்பட்டுட்டா, ஆனா ஓட்டத்துல பாதியிலேயே ஓட்டம் முடிஞ்சு போச்சு. அதைத்தான் கர்த்தர் சொல்றாரு, உன் பேரு ஜீவ புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கு, நீ நரக ஆக்கினைக்கு தப்புவிக்கப்பட்டிருக்கிற, இப்போ நீ சமவெளியில ஓடிட்டு இருக்கிற, நீ ஓட மலைக்கு போகணும், ஆனா ஓட்டம் பாதியிலேயே முடிஞ்சிடக்கூடாதுன்னா நீ பின்னிட்டு என்ன செய்யாத, பார்க்காத, சமபூமியில நிக்காத. அப்படி நிக்காம நீ ஓடணும்னா நீ லோத்தின் மனைவி மைண்ட்ல வச்சுக்க. அவ அழிவுக்கு தப்பிவிக்கப்பட்டாள், கிருபை பெற்றவள், இரக்கம் பெற்றவள், ரட்சிக்கப்பட்டவள். ஆனால் அவ மலைக்கு ஓட தவறு பண்ணினா, மலைக்கு ஓடாம இருந்தா, ஆகவே தன் ஓட்டத்தில் பாதியிலேயே பரிதாபமான முடிவை சந்தித்தா. ஆகவே நீ லோத்தின் மனைவியை நினைத்துக்கொள். அல்லேலூயா.